பிரெண்ட்ஸ், நாங்கள் சரண்யா. நான் இப்போ எங்கே இருக்கேன்னா எங்கள் அண்ணி வீட்டில். அண்ணி தானே அக்கா? அண்ணி சொல்லுவாங்களா அக்கா சொல்லுவாங்களா? ரெண்டுமே சொல்லுவாங்களோ? ரெண்டுமே சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. அதாவது எங்கள் வர்ஷாவோட அப்பாவோட அண்ணனோட வீட்டில் இருக்கேன். அண்ணன் வந்து இப்போ இல்லை, மாமா வந்து இல்லை. மாமா வந்து வேலைக்கு போயிருக்காங்க. இப்போ அக்கா இருக்காங்க. அக்கா வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. இந்தா இதான் எங்கள் அக்கா. ஹாய் சொல்லுங்கக்கா. பார்த்தீங்களா, அவங்க அப்படியே என்ன மாதிரியே இருப்பாங்க. என்ன அப்படியே நாங்கள் எங்களை பார்த்தா எல்லாருமே அக்கா தங்கச்சியான்னு தான் கேட்பாங்க. உறவு முறையுமே அப்படி தான் வருது. பார்த்தீங்களா, அக்கா தங்கச்சி, நான் தங்கச்சி, அவங்க அக்கா.
நீ படிக்க முடியலேன்னு வருத்தப்படாத.
அது மாதிரி அக்காவோட பொண்ணு வந்து இங்கே இருக்காங்க.
நான் நீ என் கூட இல்லையேன்னு வருத்தப்படுறேன்.
ஹாய் ஹாய் சொல்லிடுங்க ரெண்டு பேரும்.
இந்த காலேஜ்ல எல்லாமே இருக்கு Deepa, ஆனா நீ என் கூட இல்ல.
Varsha ஹாய் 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 சொல்லுங்க.
உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்டி.
பாயாமா நல்லா விளையாடுறா. அவளுக்கு இங்கே கிடச்சிருச்சு விளையாடுறதுக்கு.
விடுங்கடி, கிடைக்காத ஒண்ணுக்காக ஏங்குறதுல அர்த்தமே இல்ல.
சரின்னு அப்புறம் இங்கேயும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நடக்கிறத பத்தி இனிமே பேசுங்க. சரி, தீபா ஒரு பிளான் சொன்னாலே அதை பத்தி நீ என்னடி நினைக்கிற?
அப்பா வந்து அவங்க பார்த்துக்குவாங்க, நீ அவங்கள நம்பி போ அப்படின்னு சொன்னாங்க.
மேபி லேடி லேடிஸ் உண்மையான தீபா, ஆனா முழுக்க முழுக்க தீபா.
அதனால தான் சரின்னு நான் வந்திருக்கேங்க. அப்புறம் எதா சரி, இது எல்லாமே இங்கே தான் வந்து அப்டேட் பண்ணுறேன்.
பாதியிலே நின்னது
ஓகேவா? என்னன்னாலும் அப்டேட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வர்ஷாப்பா என் கூட இல்லை, இங்கே வரையும் முடியாது அவர் அவர் அவ்வளோ சீக்கிரத்தில். ஏன்னா அவர் என்ன பண்ணிட்டு வந்தாருன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் இங்கே அதை அந்த காசு கொண்டு வராமல் அவங்க வர முடியாது இங்கே. அதனால் இப்போதைக்கு நான் கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கேன். எல்லாமே அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.